வணக்கம் மக்களே, புள்ளியல்ல உள்ள பார்ட் நைன் வீடியோ தான் பார்க்க போறோம். இன்னைக்கான வீடியோலையும் average, அதாவது சராசரி தொடர்ந்து வரக்கூடிய கணக்குகள் தான் பார்க்க போறோம். இன்னைக்கும் முற்றிலும் டிஃப்ரெண்டான கணக்குகள் தான் பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி போட்டிருந்த மூணு வீடியோஸ்லயுமே average தொடர்ந்து தான் பார்த்துருந்தோம், சரிங்களா? ஆனா இன்னைக்கு போட்டிருக்கக்கூடிய இன்னைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய கணக்கு ரொம்ப ஈஸியான கணக்கு, சரிங்களா? கொஸ்டினை வாசிச்சு அடுத்த செகண்ட்ல ஆன்சர் போட்டுடலாம். சரி, நீங்க எந்த காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாலும் டிஎன்பிஎஸ்சி குரூப் டூவா இருக்கட்டும், குரூப் ஃபோரா இருக்கட்டும், தாராளமா இந்த வீடியோ பார்த்து படிக்கலாம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னைக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ் எல்லாமே டிஎன்பிஎஸ்சில ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட கொஸ்டின்ஸும் புக் பேக்ல உள்ள கொஸ்டின்ஸ் தான் கொண்டு வந்திருக்கும், சரிங்களா? சரி, வீடியோவை கடைசி வரை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, இப்போ கணக்குள்ள போயிடலாம். என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. ஐந்து எண்களின் சராசரி இருபத்தஞ்சு, சரிங்களா? அவற்றிலிருந்து ஓர் எண்ணை நீக்க சராசரி மாறாமல் உள்ளது எனில் நீக்கப்பட்ட எண்ணை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. The average of five number is twenty-five if one number is removed and the average remains unchanged, சரிங்களா? Average என்ன செய்யலையா, மாறவே இல்லையா. Find the number of find the number that was removed அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான கணக்கு. ரெண்டாயிரத்தி பதினேழு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்கப்பட்ட கேள்வி, சரிங்களா? இருந்துட்டு போட்டோம். அதாவது ஆவரேஜ்னா எல்லாத்துக்குமே பொதுவா தெரிஞ்சிருக்கும். என்னது, ஒரு ஒரு தரவு இருக்கு, ஒரு டேட்டா இருக்கு அப்படின்னா அதுக்கு average கண்டுபிடிக்கணும் என்ன பண்ணுவோம்? ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு தரவு நான் எழுதிக்கிறேன். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்குங்க. தெரியாதவங்களுக்கு, சரிங்களா? தெரிஞ்சவங்க நீ இந்த ஒரு பார்ட்டை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த அஞ்சு டேட்டாவுக்கும் நம்ம average கண்டுபிடிக்கணும்னா அதுக்கு ஃபார்முலா இருக்கு. என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு நார்மலா என்ன பண்ணுவோம், இந்த அஞ்சு நம்பரையும் கூட்டிப்போம், சரிங்களா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, சரிங்களா? கூட்டிட்டு அதை எதால வகுப்போம் அப்படின்னா மொத்தம் இதுல எத்தனை நம்பர் இருக்கு, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு, மொத்தம் அஞ்சு நம்பர் இருக்கு இல்லையா? அந்த அஞ்சை கீழே போட்டுக்கிடுவோம். அதாவது sum of values by number of values. அதாவது தமிழ்ல சொல்லணும் அப்படின்னா அந்த ஃபார்முலாவை எதுக்கு ஃபார்முலா, average கண்டுபிடிக்கிறதுக்கு, சராசரி கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என்னது அப்படின்னா சொல்லிட்டேன், இங்கிலீஷ்ல சொல்லிட்டேன் இல்லையா, தமிழ்ல சொல்றேன் இப்போ. தரவுகளின் கூடுதல் பை தரவுகளின் எண்ணிக்கை, சரிங்களா? இந்த தரவை கூட்டி மேல போட்டிருக்கேன், டிவைடட் பை என்ன போட்டிருக்கேன், அந்த தரவுகள் மொத்தம் எத்தனை இருக்கு, அஞ்சு தரவு இருக்கு, அதை கீழே போட்டிருக்கேன், சரிங்களா? இதை சால்வ் பண்றோம் அப்படின்னா இந்த இந்த டேட்டாக்கான தர, அதாவது சராசரி நம்மளுக்கு கிடைச்சிரும், சரிங்களா? இப்ப இதுதான் இதுதான் என்னது, சராசரி கண்டுபிடிக்கிறதுக்கான வழி, சரிங்களா? இதுதான் மெத்தடு. சரி, அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இன்னைக்கான கொஸ்டின்ல மொத்தம் அஞ்சு நம்பர் இருக்குதான், சரிங்களா? அந்த அஞ்சு நம்பரினுடைய சராசரி என்னவாக இருக்குதா, இருபத்தஞ்சாக இருக்குதா, சரிங்களா? அந்த அஞ்சு நம்பர் என்னது அப்படின்னு அவங்க கொடுக்கல, சரிங்களா? ஆனா அந்த அஞ்சு நம்பர் இருக்கு, அந்த அஞ்சு நம்பரோட சராசரி average இருபத்தஞ்சாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்துட்டு போட்டோம். இப்ப என்ன பண்றாங்களா, அந்த அஞ்சு நம்பர்ல இருந்து ஒரு நம்பரை என்ன பண்றாங்க, நீக்குறாங்க. சரிங்களா? அப்போ எத்தனை நம்பர் இருக்கும்? அஞ்சு நம்பர்ல இருந்து ஒரு நம்பர் எடுத்துட்டா மிச்சம் நாலு நம்பர் இருக்கும் இல்லையா? இப்போ அந்த நாலு நம்பருக்கு நம்ம சராசரி போட்டாலும் சராசரி என்ன ஆகலையா? மாறவே இல்லையா? அதே இருபத்தஞ்சாதான் இருக்கா. சரிங்களா? அஞ்சு நம்பர் இருக்கையிலயும் சராசரி இருபத்தஞ்சாதான் இருந்திருக்கு. இப்ப நாலு நம்பர் ஆனதுக்கு அப்புறமும் சராசரி இருபத்தஞ்சாகத்தான் இருக்கா. இப்படி சராசரி மாறவே இல்லையே, அப்போ நம்ம நீக்கின அந்த நம்பர் என்னவாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இதுதான் கேள்வியாக இருக்கு. சரிங்களா? நீக்கப்பட்ட எண்ணை காண்க. இப்படி கேள்வி கேட்டுட்டாவே, சரிங்களா, இப்படி கேள்வி கேட்டுட்டாவே அந்த ஒரு நம்பர் ரிமூவ் பண்ண நம்பர் என்னவாக இருக்கும் அப்படின்னா, நீக்கப்பட்ட எண் என்னவாக இருக்கும் அப்படின்னா, அந்த அஞ்சு நம்பருக்கு சராசரி பார்க்கையில என்ன வந்துச்சு? இருபத்தஞ்சு வந்துச்சு இல்லையா? அதுதான் என்னவாக இருக்கும்? நீக்கப்பட்ட எண்ணாக இருக்கும். ஆப்ஷன் ஏ தான் சரி. அது எப்படிங்க சாத்தியமாக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் ஒரு நாலு அப்படிங்கிற நம்பர் எடுத்துக்கிறேன். சரிங்களா? அந்த நாலு அப்படிங்கிற நம்பர் நாலு முறை இருக்குன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? நாலு முறை இருக்கு. இதுக்கு நம்ம இப்போ சராசரி கண்டுபிடிக்கிறோம். சரிங்களா? சராசரி நம்ம எப்படி கண்டுபிடிப்போம்? இப்பதான் நாலு சொல்லிருந்தேன். இந்த நாலு நம்பரையும் கூட்டணும் முதல்ல. நாலு பிளஸ் நாலு பிளஸ் நாலு பிளஸ் நாலு, மொத்தம் எத்தனை முறை இருக்கு? நாலு முறை இருக்கு. சரிங்களா? அப்ப கீழே என்ன போட்டுக்கணும்? நாலுன்னு போட்டுக்கணும். பாருங்க, ஃபர்ஸ்ட் மேல இருக்கிறது எல்லாத்தையும் கொடுங்க. நாலு பிளஸ் நாலு எட்டு, எட்டு பிளஸ் நாலு பன்னிரெண்டு, பன்னிரெண்டு பிளஸ் நாலு பதினாறு. சரிங்களா? சரி, அந்த பதினாறு டிவைட் டிவைட் பை அந்த நாலு அப்படியே போட்டுக்கோங்க. சரிங்களா? இப்போ ஓர் நாலா நாலு, நாலு இன்ட்டு நாலு எத்தனை? பதினாறு. சரிங்களா? சரி, இதற்கான சராசரி என்னவாக இருக்கு? நாலாக இருக்கு. சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும் வச்சுக்கோங்க. சரி, இப்போ கலர் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். இப்போ நாலு நம்பராக இருக்கையில நம்மளுக்கு சராசரி என்னவாக இருக்கு? நாலாக இருக்கு. சரிங்களா? இதுல இருந்து நான் ஒரு நம்பர் என்ன பண்ணிடுறேன்? நீக்கிடுறேன். சரிங்களா? அப்ப மொத்தம் எத்தனை நாள் இருக்கும்? நாலு கமா நாலு கமா நாலு. சரிங்களா? மேல அஞ்சு நம்பர் கொடுத்திருந்தாங்க, அதுல இருந்து ஒரு நம்பர் நீக்கியிருந்தாங்க. இப்போ நம்ம எக்ஸாம்பிளுக்கு என்ன செஞ்சிருக்கோம்? நாலு நம்பர் எடுத்திருக்கோம், அந்த நாலு நம்பர்ல இருந்து ஒரு நம்பரை நீக்கியிருக்கோம். இப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்? சராசரி கண்டுபிடிக்க போறோம். நாலு பிளஸ் நாலு பிளஸ் நாலு கூட்டிட்டு எதால டிவைட் பண்ணணும்? மொத்தம் எத்தனை நம்பர் இருக்கீங்க? மூணு நம்பர் இருக்கு இல்லையா? சரி, இது ஃபர்ஸ்ட் பண்ணதுங்க, இது செகண்ட், ரெண்டாவது ஒரு நம்பரை நீக்கிட்டு பண்ணது. சரிங்களா? சரி, அப்போ என்ன பண்ணணும்? டிவைட் டிவைட் கீழே என்ன பண்ணணும்? மொத்தம் எத்தனை எண்ணிக்கை இருக்கு? எண்ணிக்கை இல்லைன்னா என்ன இருக்கு? ஒன்னு ரெண்டு மூணு, மூணு எண்கள் இருக்கா? அந்த மூணை கீழே போட்டுக்கோங்க. சரி, நாலு பிளஸ் நாலு எட்டு, எட்டு பிளஸ் நாலு பனிரெண்டு. சரிங்களா? பனிரெண்டு பை மூணு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இங்க ஓர் மூணா மூணு, நா மூணா பனிரெண்டு. சரிங்களா? அப்போ எல்லா நம்பரும் சேமா இருக்கையில, சரிங்களா, எல்லா நம்பரும் சேமா இருந்து அதுல யாருக்குமே சேமா இருக்கையில ஒரு சராசரியை போட்டுட்டு அதுல இருந்து ஒரு நம்பரை நீக்கினதுக்கு அப்புறமா கிடைக்கக்கூடிய சராசரியும் என்னவாக இருக்கும்? சேமா இருக்கும். சரிங்களா? யாருக்குனவே இருக்கக்கூடிய செட் ஆஃப் நம்பருக்கு அவங்க என்ன சராசரி கண்டுபிடிச்சிருக்காங்களோ அந்த நம்பரை ரிமூவ் பண்ணாதான் திரும்ப நம்மளுக்கு என்னவாக இருக்கும்? சராசரி சேமா இருக்கும் அப்படிங்கறது புரிஞ்சுக்கணும். சரிங்களா? சராசரி அன்சேஞ்சா இருக்கும் அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். இங்கேயும் பாருங்க, ஏழு எண்களின் சராசரி முப்பது, அவற்றில் இருந்து ஓர் எண்ணை நீக்க சராசரி மாறாமல் உள்ளது எனில் நீக்கப்பட்ட எண்ணை காண்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஏழு எண்களுக்கான சராசரி என்னது? முப்பது. சரிங்களா? அந்த அதாவது திரும்ப நீக்கி ஒரு எண்ணை நீக்கிருக்காங்க, அந்த ஏழு எண்கள்ல இருந்து ஒரு எண்ணை நீக்கி இருக்காங்க, திரும்பியும் அதுக்கு சராசரி கண்டுபிடிக்காங்க, average கண்டுபிடிக்காங்க. சரிங்களா? அது மாறாம இருக்கு. அந்த average திரும்ப என்னவாக இருக்கு? மாறாம இருக்கு. அப்படின்னா எந்த நம்பரை தான் நீக்கி இருப்பாங்க? யாருக்குனவே ஏழு நம்பர் இருக்கையில சராசரி என்ன கண்டுபிடிச்சிருந்தாங்களோ அந்த நம்பரை நீக்கையில தான் அந்த ஆறு நம்பர்லயும் சராசரி மாறாம இருக்கும். அப்ப ஆன்சர் என்னதுதான்? ஏழு நம்பருக்கு கண்டுபிடிக்கையில இருந்த அந்த சராசரி தான் என்னவாக இருக்கும், அந்த நீக்கப்பட்ட எண்ணாக இருக்கும். ஆப்ஷன் டி தான் சரியான புரிஞ்சிருக்கும் நம்ம. சரிங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். முதல் இரண்டு மதிப்புகளில் மூணை கூட்டியும் கடைசி இரண்டு மதிப்புகளில் மூணை குறைத்தால் புதிய சராசரி என்னவாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது if three is added to each of first two values, three is subtracted from each of last two values, what will be the new average கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆன்சர் என்ன பாருங்க. ஒரு ஒரு செட் ஆஃப் டேட்டாஸ் நம்ம முதல்ல எடுத்துக்கிடுவோம். ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு. சரிங்களா? அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா ஒரு டேட்டா இருக்குதான். சரிங்களா? அந்த டேட்டா இருக்கு அப்படின்னா அவங்க சொல்லல. சரிங்களா? நம்ம புரிஞ்சுக்கோங்க. ஒரு டேட்டா இருக்கு, அதுல மொத ரெண்டு மதிப்புல இருந்து மொத ரெண்டு வேல்யூஸ்ல இருந்து என்ன பண்றாங்கன்னா மூணை கூட்டுறாங்களாம். சரிங்களா? கடைசி ரெண்டு மதிப்பு கூட மூணை கழிக்கிறாங்களாம். சரிங்களா? யாருக்குமே என்ன பண்ணிருப்பாங்கன்னா இந்த ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சுக்கு ஒரு average கண்டுபிடிச்சு வச்சிருப்பாங்க. சரிங்களா? சரி, இப்படி மூணை கூட்டிட்டு மொதல் ரெண்டு மதிப்பு கூட மூணை கூட்டிட்டு கடைசி ரெண்டு மதிப்பு கூட மூணை கழிச்சுட்டு புதுசா ஒரு average கிடைக்கும்ல. சரிங்களா? நியூ ஆவரேஜ்னு போட்டுக்கிறேன். அது என்னவாக இருக்கும்? சரிங்களா? அப்படி மூணை கூட்டி கடை ஃபர்ஸ்ட் ரெண்டு நம்பர் கூட மூணை கூட்டி லாஸ்ட் ரெண்டு நம்பர் கூட மூணை கழிச்சா புதிய average என்னவாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இதுதான் கேள்வியாக இருக்கு. சரிங்களா? வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த மாதிரி. சரிங்களா? ஃபர்ஸ்ட் மூணு நம்பர் கூட நான் நாளை கூட்டுறேன், லாஸ்ட் மூணு நம்பர் கூட நான் நாளை கழிக்கிறேன், அப்ப புது average என்னவாக இருக்கும்னு கேட்பாங்க. ஆவரேஜ்ல எந்த விதமான மாற்றமும் நிகழாது. சரிங்களா? ஆப்ஷன் டி சராசரியில் மாற்றம் இல்லை அப்படிங்கறதான் ஆன்சர். எவ்வளவு வேணா எடுத்துக்கணும். சரிங்களா? ஒரு பத்து மதிப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த பத்து மதிப்புல ஃபர்ஸ்ட் மூணு மதிப்பு கூட ஏதோ ஒரு எண்ணை கூட்டுறாங்க. சரிங்களா? லாஸ்ட் மூணு மதிப்பு கூட ஏதோ சாரிங்க ஏதோ இல்ல ஃபர்ஸ்ட் நம்பர் ஃபர்ஸ்ட் மூணு மதிப்பு கூட எதை கூட்டினாங்களோ அதே நம்பரை கழிக்கிறாங்க. திரும்ப புதுசா average வரும்னு சொல்லுவாங்க. ஆனா புதுசாலாம் average வராது. சராசரியில என்ன செய்யாது? மாற்றமே நிகழாது. பத்து குழந்தைகளின் சராசரி மதிப்பெண் எண்பது எனில் அவர்களின் மொத்த மதிப்பெண் யாதுன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இந்த average mark of ten children is eighty, what is their total மார்க்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கணக்கு. ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் போர்ல கேட்கப்பட்ட கேள்வி. சரிங்களா? ஒண்ணுமே பண்ண வேண்டாம். என்ன கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா, ஒரு பத்து குழந்தைங்க இருக்காங்க. சரிங்களா? அந்த பத்து குழந்தைங்களோட மதிப்பெண்கள் மார்க்குக்கு என்ன பண்றாங்களா, சராசரி கண்டுபிடிக்கலாம், சராசரி கண்டுபிடிக்கிறாங்க. சரிங்களா? அது என்னவாக இருக்குதா, எண்பதாக இருக்குதா. சரிங்களா? மொத்தம் டோட்டல் நம்பர் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் எத்தனைங்க நம்மளுக்கு பத்து பேரு. சரிங்களா? இப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்க எடுத்திருக்கக்கூடிய மொத்த மதிப்பெண் என்னவாக இருக்கும், அதுதான் கேள்வியாக இருக்கு. சரிங்களா? இப்படி கேள்வி வந்துட்டாவே என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா மொத்தம், சரிங்களா, அந்த மொத்தம் இருக்குல்ல, அந்த மொத்தத்து கூட இந்த average பெருக்கிக்கணும். அப்படி பெருக்கிட்டா நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும், அவங்களோட டோட்டல் மார்க்ஸ் கிடைச்சிரும். சரிங்களா? மொத்த மதிப்பெண் நம்மளுக்கு கிடைச்சிரும், வேற ஒண்ணுமே கிடையாது. சரிங்களா? அப்போ சரி, அப்போ பத்து இன்ட்டு எண்பது என்னன்னு கிடைக்கும்? எண்ணூறுன்னு கிடைக்கும். இதான் ஆன்சர், ஆப்ஷன் சி தான் சரியான. சரிங்களா? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் பார்ப்போம், பார்க்க பார்க்க தெளிவாயிரும். சரி பாருங்க, பதினஞ்சு புத்தகங்களின் சராசரி விலை. சரிங்களா? average மொத்தம் எத்தனை? டோட்டல் பதினஞ்சு புத்தகங்கள். சரிங்களா? டோட்டல் பதினஞ்சு, அதனுடைய சராசரி average என்னவாக இருக்குது? இருநூத்தி முப்பத்தஞ்சாக இருக்குது. அப்படி இருந்துச்சோம்னா மொத்த விற்பனை விலை என்னவாக இருக்கும்? சரிங்களா? மொத்த விற்பனை விலை செல்லிங் பிரைஸ் என்னவாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. மொத்தம் எத்தனை புக்ஸ் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க, அதனுடைய average பிரைஸ கொடுத்துட்டாங்க. இப்படி இருந்துச்சு அப்படின்னா டோட்டல் செல்லிங் பிரைஸ் என்னவாக இருக்கும்னு இந்த மாதிரி கேட்டா என்ன பண்ணிக்கிட்டா போதும்? இது ரெண்டத்தையும் பெருக்கிட்டா போதும், நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும்? டோட்டல் செல்லிங் பிரைஸ் கிடைச்சிரும். சரிங்களா? அப்போ பாருங்க, பெருக்குவோம். அஞ்சு இன்ட்டு அஞ்சு இருபத்தஞ்சு, மீதி ரெண்டு மேல. அஞ்சு இன்ட்டு மூணு பதினஞ்சு, மிச்சம் ரெண்டு மேல இருக்கு. அப்போ பதினஞ்சு பிளஸ் ரெண்டு பதினேழு, ஏழு மீதி ஒண்ணு மேல. ஐ ரெண்டா பத்து, பத்து பிளஸ் ஒண்ணு பதினொன்னு. சரி, திரும்ப இருநூத்தி முப்பத்தஞ்சு அப்படி போட்டுக்க வேண்டியதான், ஏன்னா ஒண்ணு தானே இருக்கு. சரி, இப்போ கூட்டுங்க. இங்க அஞ்சு இருக்கும், இங்க ஏழு அஞ்சா சாரிங்க ஏழு பிளஸ் அஞ்சு எத்தனை? பன்னிரெண்டு. சரி, இங்க ஒண்ணு போட்டுக்கோங்க, அஞ்சு இங்க மூணு. சரிங்களா? அப்போ மூவாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கறத ஆன்சர், ஆப்ஷன் ஏ தான் சரியான. சரிங்களா? பத்து நோட்டு புத்தகங்களின் சராசரி விலை ஆஹ் நூத்தி இருபது எனில் மொத்த விலை எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதாவது the average average price of notebook is ten notebook is rupees one twenty, what is the total பிரைஸ்ன்னு கேட்டிருக்காங்க. அதாவது மொத்தம் டோட்டல் எத்தனை புத்தகங்கள் இருக்கு? பத்து புத்தகங்கள் இருக்கு. சரிங்களா? அதனுடைய average மதிப்பு என்னவாக இருக்கு? நூத்தி இருபது ரூபாயாக இருக்கு. சரிங்களா? அந்த பத்து புத்தகங்களே என்ன செஞ்சிருப்பாங்க? பத்து புத்தகங்களோட விலையை கூட்டி அதை பத்தால டிவைட் பண்ணிருக்காங்க. அந்த average நம்மளுக்கு நூத்தி இருபதுன்னு கிடைச்சிருக்கு. அப்போ மொத்த விலை what is the total பிரைஸ்ன்னு கேட்டிருக்காங்க. டோட்டல் பிரைஸ் கேட்டாலே என்ன பண்ணா போதும்? இது ரெண்டத்தையும் பெருக்கினாலே போதும். சரி, பெருக்கினா என்ன கிடைக்கும்? இந்த பன்னிரெண்டு இன்ட்டு ஒன்னு. சரிங்களா? ஃபர்ஸ்ட் இந்த ஜீரோ பார்க்காதீங்க. பன்னிரெண்டு இன்ட்டு ஒன்னு என்னது? பன்னிரெண்டு தான். சரிங்களா? மீதி இருக்கக்கூடிய இந்த ரெண்டு ஜீரோ அப்படி போட்டுருங்க. அப்ப ஆயிரத்தி இருநூறு ரூபா தான் அந்த பத்து புத்தகங்களுடைய மொத்த விலை. அதற்கான சராசரி நூத்தி இருபது. சரிங்களா? அப்ப ஆயிரத்தி இருநூறு அப்படிங்கிற ஆன்சர் ஆப்ஷன் சி தான் சரியான. சரிங்களா? இருபது பெண்களின் சராசரி விற்பனை விலை நாற்பத்தஞ்சு எனில் மொத்த விற்பனை விலை எவ்வளவு? சரிங்களா? அதாவது இருபது பேனா இருக்குங்க. இந்த இருபது பேனாவோட சராசரி விலை என்னவாக இருக்கு? நாற்பத்தஞ்சு ரூபாயா இருக்கு. அப்ப அந்த விற்பனை விலை என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுதான் கேள்வியாகும். மொத்த விற்பனை விலை, டோட்டல் விற்பனை விலை. சரிங்களா? டோட்டல் செல்லிங் பிரைஸ் என்னவாக இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான கணக்கு. ஹோம்ஒர்க்கா எடுத்துக்கோங்க. ஆன்சர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன பண்ணா போதும்? பெருக்கினா மட்டும் போதும் இல்லையா? சரி, அடுத்த கொஸ்டின் போயிடலாம். மனிதன் ஆண்டுக்கு சராசரியாக சுமார் ஆயிரத்தி நானூத்தி அறுபது கனவுகள் காண்கிறான். சரிங்களா? அதாவது ஓர் இரவுக்கு சுமார் எத்தனை கனவுகள் டேஷ் கனவுகள் கண்டிருப்பான்? இதுதான் கேள்வியாக இருக்கும். சரிங்களா? பாருங்க, on average human being has about thousand four hundred and sixty dreams per year. சரிங்களா? ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு கனவு காண்றானா? ஆயிரத்தி நானூத்தி அறுபது கனவு காண்றானா? அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை கனவு காண்டிருப்பான்? சரிங்களா? That is approximately dash dreams per night. ஒரு ஒரு நைட்டுக்கு எத்தனை கனவு கண்டிருப்பான்? இதுதான் கேள்வியாக இருக்கு. சரிங்களா? சரி, மொத்தம் எத்தனை கனவு கண்டிருக்கான்?
ஆயிரத்தி நானூத்தி அறுபது கனவு கண்டிருக்கான். சரிங்களா? சரி, இதை நம்ம என்ன பண்ணலாம், கிராஸ் மெத்தட்லயும் பண்ணலாம். சரிங்களா? யாருக்குமே நமக்கு தெரியும் ஒரு மனுஷன் எத்தனை கனவு கண்டிருக்கான், ஆஹ் ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு மொத்தம் எத்தனை நாள், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாலு. சரிங்களா? சரி, இப்போ என்ன கேட்டிருக்காங்க, இங்க நான் என்ன பண்ணிக்கிறேன், ஆஹ் இங்க ட்ரீம்ஸ் எழுதிக்கிறேன், ட்ரீம்ஸ் எழுதிக்கிறேன், இங்க டேஸ் எழுதிக்கிறேன். சரிங்களா? சரி, இப்படி ட்ரீம்ஸ் மொத்தம் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு ஆயிரத்தி நானூத்தி அறுபது வந்துச்சு அப்படின்னா ஒரு நாளைக்கு, சரிங்களா, ஒரு நாள் நைட்டுக்கு அவன் எத்தனை ட்ரீம்ஸ் கனவுகள் காம்பா, இதுதான் கேள்வியாக இருக்கு. சரிங்களா? இப்படியும் பண்ணலாம். சரி, இன்னொரு மெத்தட சொல்றேன், பாத்துக்கலாம். குழப்பாம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இது. சரிங்களா? பாருங்க, இப்ப முன்னூத்தி அறுபத்தஞ்சுல இருந்து ஒன்னாக குறைஞ்சிருக்கு. சரிங்களா? முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் தானே பெருசு, அதுல இருந்து ஒண்ணு குறைஞ்சிருக்கு. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு ஆயிரத்தி நானூத்தி அறுபது கனவு அப்படின்னா ஒரு நாளைக்கு கனவு கம்மியாக தானே இருக்கு. இப்ப ரெண்டு பக்கமே குறைஞ்சிருக்கு. அப்ப இது என்னது, நேர் விகிதம். என்ன பண்ணுவோம், கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணுவோம். நேர் விகிதம் எதிர் விகிதம் யாருக்குமே பார்த்தாச்சு. சரிங்களா? ஒரு பக்கம் கூடி ஒரு பக்கம் குறைஞ்சிருச்சுன்னா எதிர் விகிதம். சரிங்களா? ரெண்டு பக்கமே கூடிச்சோ ரெண்டு பக்கமே குறைஞ்சாலும் அது என்னது, நேர் விகிதம்னு சொல்லுவோம். சரிங்களா? அந்த பிளேலிஸ்ட்கான அந்த பிளேலிஸ்டே இருக்கு. சரிங்களா? நிறைய வீடியோஸ் அதை பத்தி போட்டாச்சு. வேணும்னா தெளிவு கிடைக்கணும் அப்படின்னா அதை பாத்துக்கோங்க. சரி, இது ஃபர்ஸ்ட் மெத்தட் தான். சரிங்களா? ஒன்னும் குழப்பிக்கலாம் வேண்டாம். அப்போ இங்க பாருங்க, எனக்கு கிராஸ் மல்டிபிளிகேஷன் பண்ணா என்ன கிடைக்கும், ஒன்னு இன்ட்டு ஆயிரத்தி நானூத்தி அறுபது ஈக்குவல் டு எக்ஸ் இன்ட்டு முன்னூத்தி அறுபத்தஞ்சு அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். சரிங்களா? இது ரெண்டத்தையும் பெருக்கணும், இது ரெண்டத்தையும் பெருக்கணும், நடுவுல ஈக்குவல் டு போட்டுக்கணும். சரி, இங்க என்ன பண்ணுங்க, இந்த எக்ஸ் அப்படியே வச்சுக்கோங்க, இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு ஒரு பக்கம் கொண்டு வாங்க. சரிங்களா? அந்த எக்ஸ் தான் நம்ம என்னது கண்டுபிடிக்கக்கூடிய வேல்யூ, ஒரு நாளைக்கு எத்தனை கனவு அப்படிங்கிறத நம்ம எக்ஸ்னு வச்சிருக்கோம். சரிங்களா? இங்க ஆயிரத்தி நானூத்தி அறுபது அப்படிதான் இருக்கும். ஒண்ணு கூட எந்த நம்பரை பெருக்கினாலும் அதே நம்பர் தான் வரப்போகுது. இந்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு கீழே கொண்டு வாங்க. சரிங்களா? சரி, எக்ஸ் இப்போ இது டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஒரு முன்னூத்தி அறுபத்தஞ்சா முன்னூத்தி அறுபத்தஞ்சு, நாலு முன்னூத்தி அறுபத்தஞ்சா ஆயிரத்தி நானூத்தி அறுபது. சரிங்களா? அப்போ ஆப்ஷன் சி தான் சரியான. இவ்வளவு ஹான சொல்லி தந்தது வந்து உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான். சரிங்களா? ஒரு சில பேர் என்ன செய்வாங்க, குழப்பிப்பாங்க. நீங்க என்ன பண்ணுங்க, ஆயிரத்தி நானூத்தி அறுபதை முன்னூத்தி அறுபத்தஞ்சுல டிவைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும், ஒரு நாளைக்கானது. சரிங்களா? இது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு நம்மளுக்கு ஆயிரத்தி நானூறு கனவு. இதை நம்ம டிவைட் பண்ணல நம்மளுக்கு என்னைக்கும் ஒரு நாளைக்கான கனவு கிடைச்சிரும். சரிங்களா? டிவைட் பண்ணல ஒரு நாளைக்கான கனவு நாலு அப்படிங்கிறது கிடைச்சிரும். இதுதான் ஆன்சராக இருக்கும். சரிங்களா? சரி, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். வெற்றியை நோக்கி உங்கள் பயணத்திற்கு என் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.